ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அபஹிருத பவ தாபைஹி, சம்சார கடலில் இருக்கக்கூடிய தாபத்தை போக்கி அதிலே விளையக்கூடியதான துன்பத்தை போக்கி மோட்சத்தை கொடுக்க வல்லதாக இருக்கின்றது. எது? ஆழ்வானுடைய தயை. கூரத்தாழ்வானினுடைய தயா கடாட்சம் என்பது இந்த சம்சார தாபத்தை போக்கி மோட்சத்தை கொடுக்க வல்லதாக இருக்கின்றது அப்படின்னு அற்புதமான ஒரு ஸ்லோகத்திலே சொல்லப்படுகின்றது. கூரத்தாழ்வான் அன்பு செறிந்தவர், ஆச்சாரிய அபிமானத்திலே ஒதுங்கினவர், சிஷ்ய லட்சணத்துக்கு எல்லை நிலமாய் இருக்கக்கூடியவர், அமிர்த ரச நிதானைகி மோட்சத்திற்கு மூல காரணமா இருக்கக்கூடியதான விஷயமான அவருடைய தயை கொண்டுள்ளவர், பரிசுத்தியை உண்டாக்குபவர். அவருடைய கடாட்சமே நமக்கு பரிசுத்தியை ஏற்படுத்திவிடும். அப்படி அவருடைய கடைக்கண் பார்வை இருக்கே, அது என்ன செய்கின்றது? ஆத்ம பாஜாம், இந்த உடல் என்கின்ற ரூபத்தை கொண்டுள்ள இந்த ஜீவாத்மாக்களுக்கு ஜலதிஹித்ரு ஜானேகே, கடலரசனுடைய பெண்ணான பெரிய பிராட்டியார் திருமகள், அவளை குறித்து சேஷதாயாக சேமுஷீம், நாம் எல்லாரும் அடிமை அப்படிங்கிற அறிவை ஏற்படுத்தும்படியா இருக்கு. பக்தி நெறிந்தவர், பக்தி நிறைய கொண்டுள்ளவர், ஆச்சாரியன் இடத்துல அன்பு செறிந்தவர். அவருடைய தயையே நமக்கு பரிசுத்தத்தை ஏற்படுத்தும். அப்படி அவருடைய கடைக்கண் பார்வை, கடாட்ச பார்வையானது என்ன செய்கின்றதுன்னா, திருமகளை குறித்து நாம் அவளுக்கு அடிமை அப்படின்னு சொல்லும்படியான ஒரு அறிவு அதை ஏற்படுத்துகின்றது. அனுகூலம் உபகுர்வன்னு கணந்தோறும் அதை உண்டாக்குறது. ஒரு தடவை உண்டாக்கி விட்டு அது அப்படியே சென்று விடுகின்றதான்னா எப்பொழுதுமே உண்டாக்கி கொண்டே இருக்கின்றதாம். அதனாலே அபகிருத பவ தாபகா, இந்த சம்சார கடலில் இருக்கக்கூடிய தாபத்தை எல்லாம் போக்கி பிரஜாத்தே விளங்குபவராய் இருக்கின்றார் கூரத்தாழ்வான் சுவாமி அப்படின்னு அற்புதமான ஒரு ஸ்லோகம். சம்சார கடலிலே அழுந்தி இருக்கக்கூடிய மக்களை தன்னுடைய தயையினாலே போக்குகின்றார். எப்படி எப்படி உயர தூக்குறது? சம்சார கடலிலே அழுந்தி இருக்கக்கூடியவர்களை உயர தூக்குவது எப்படின்னு கேட்டா அதற்கு விடைதான் இந்த ஸ்லோகம் சொல்றது. தம்முடைய திருமேனியினுடைய கைகளால அவர்களை கொடுத்து உயர தூக்குகின்றாரான்னா அப்படி கிடையாது. ஞான கைத்தா அப்படின்னு ஆழ்வார் சொல்றது போல ஞானமாகிய கையை கொடுத்து தூக்குகின்றார் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம். இந்த லோகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம், சேத்தனர்களுக்கு எல்லாம் நாம் ஸ்வதந்திரர்கள் கிடையாது, பரதந்திரர்கள், அடிமைப்பட்டவர்கள், எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவர்கள் எப்பொழுதும் அப்படின்னு இந்த அனுபவத்தை நமக்கு உண்டாக்கி, இந்த அறிவை உண்டாக்கி, இந்த அறிவை உண்டாக்கி அதனாலே பெறப்போகக்கூடிய அனுபவத்தையும் நமக்கு கொடுத்து திருமாமகள் நாதனான திருமகள் கேள்வன், திருமாமகள் கொழுநன் அப்படின்னு சொல்லும்படியாய் அவனுக்கே அடிமைப்பட்டவர்களாக ஆகின்றோம் அப்படின்னுங்கிற அறிவையும் ஏற்படுத்துகின்றது. அப்படி அந்த அறிவு எதனாலே ஏற்படுகின்றதுன்னு மேல சொல்றார். அவனையே சரணமாக பற்ற வேண்டும். நாம் அவனுக்கு அடிமை அடிமைன்னு சொன்னா என்னது? நாம் அவனையே சரணமாக பத்த வேண்டும். பத்தினால் அவன் நம்மை இந்த சம்சாரத்திலிருந்து விடுவித்து பரமபதத்தை சேர்த்து தன் திருவடிகளிலே செய்யும்படியான கைங்கரியத்தையும் நல்கி நமக்கு இன்பம் அளிப்பான் அப்படிங்கிற உபதேசமாகின்ற ஞானத்தை உண்டாக்குகின்றார். இதைத்தான் செய்கிறார். ஞான கை கொண்டு நம்மை தூக்கின்னு சொல்றதுனால இந்த ஞானம் நாம் அவனுக்கே அடிமைப்பட்டவர்கள், அவனுடைய திருவடிகளிலேயே நாம் சரணாகதி செய்ய வேண்டும்படியா இருக்கின்றோம். அப்படி சரணாகதி செய்தோம்னா அவன் நம்முடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டு அதற்கான பேத்தை நமக்கு நல்குவான் அப்படிங்கிற ஞானத்தை எல்லாம் உண்டாக்கி அதனுடைய வாயிலாக பரமபதத்திலே சேர்ப்பிப்பான் அப்படின்னு ஆழ்வான் சொல்றார். இப்படி ஞானத்தை உண்டாக்கி சம்சார தாபத்தை போக்குவிப்பவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? மோட்சத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர். சம்சார தாபத்தை போக்குவதுன்னா மோட்சம் சித்திக்கிறது. அப்போ மோட்சம் அடைவிக்கும் பிரகாரத்தை இதனாலே நமக்கு காட்டி கொடுக்கிறார். மோட்சம் மோட்சம்னு சொல்றீர். இப்ப இந்த பிரமைக்காந்திகளுக்கு எல்லாம் என்ன பேருன்னு கேட்டா எம்பெருமானுடைய திருவடிகள்ல அதுவும் ஒரு மிதுனமே உத்தேசியம், சேர்த்தியே நமக்கு உத்தேசியம்னு சொல்ல முடியா. பிராட்டிக்கும் பெருமானுக்கும் ஏக சேர்த்தியிலே சேர்ந்திருக்கும் பொழுது அவர்களுடைய திருவடிகளுக்கு நாம் கைங்கரியம் பண்ணுவதுங்கிற பேரு, அதுவும் எப்பொழுதும் தடையில்லாத கைங்கரியம், எப்பொழுதுமே நமக்கு செய்யும்படியான அந்த இன்பம் போகம் ஆனந்தம் எல்லாமும் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிற அந்த வழியை தன்னுடைய ஞான உபதேசத்தாலே நமக்கு இங்கே ஆழ்வான் காட்டி கொடுக்கிறார். ஆக அபகிருத்த பவதாபைஹி அப்படின்னா அமிர்த ரச நிதானைஹி அப்படின்னா என்ன அர்த்தம்? அமிர்தம் போல கடாட்ச பார்வையானது அப்படியே சொரிகின்றது, மழை போலே இன்பமாரி அருள்மாரி அப்படின்னு எல்லாம் சொல்றோமே, அப்படி இன்பமாரியாக பொழிகின்றதாம். தடையில்லாமல் அந்த கருணா கடாட்சம் பொழிந்து ஆழ்வானுடைய இந்த கடாட்சம் சம்சார தாபத்தை போக்கி மோக்ஷானந்தத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற இந்த பதத்தை காட்டுறார். மோக்ஷானந்தம்னா கைங்கரிய பேரு அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஐஸ்வர்யங்கள், அதற்கு மேலே கைவல்ய ஆனந்தங்கள், இன்பங்கள், அதற்கு மேலே சுகங்கள் எல்லாமும் கடந்து மோட்சத்தையும் கடந்து நமக்கு பேரு, நாம் பெற வேண்டிய இந்த ஆத்மா பெற வேண்டிய பேரான கைங்கரியம் என்கின்ற செல்வம் ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீயையே பெத்துக் கொடுக்கும் அப்படின்னு இந்த இடத்துல அழகாக சொல்றார். அது ஆழ்வானுடைய கடாட்ச பார்வைக்கு ஒரு சிறப்பாக அமைந்திருக்கிறது போல இருக்கு. அபகிருத பவதாபைஹி பாவனைஹி பிரேம சாந்திரைஹி அமிர்த ரச நிதானைஹி ஆத்மபாஜாம் கடாட்சைஹி அனுகலமுபகுர்வன் சேமுஷீம் சேஷதாயாக ஜலதி து ஹித்ருஜானே பிரஜாத்தே கூரநாதாஹா. அப்ப நாம் அவனுக்கே அடிமைப்பட்டவர்கள் அப்படின்னு, பிராட்டிக்கு அடிமைப்பட்டவர்கள், பிராட்டியோடு சேர்ந்திருக்கும்படியான எம்பெருமானுக்கே அப்படின்னு ஏகாரமிட்டு சொல்றார். அவனுக்கே அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கிற அறிவை நமக்கு ஆழ்வானுடைய கடாட்ச பார்வை நமக்கு ஏற்படுத்துகின்றது என்பதனாலே ஆழ்வானுடைய திருவடிகள் தான் நமக்கு சர்வகாலமும் உத்தேசியம் என்று இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சாராம்சம் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம்.